ஹாய் காய்ஸ், இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுது. ஸோ டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தோசைக்கல் இருக்குன்னு பார்க்காதீங்க. தோசைக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ இந்த தவா சீசன் பண்ணி இன்றைக்கி தான் நம்ம வந்து இதில் செய்ய போகிறோம். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதக்கணும். எதுக்காகனா ஆம்லேட் தான், எக் ஆம்லேட் வந்து. ஸோ இது கூடவே வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி மட்டும் நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம். ஸோ ஃபைனலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்து ப்ராப்ளம். ஸோ அதனால தான் ஒரு 3 டேஸாக வந்து சரியாக ஃபுட்டு வீடியோ வந்து அப்டேட் பண்ண முடியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக குக் பண்ணுறதை விட இப்போ ஹோட்டலில் வந்து சாப்பிட்றது தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. அது இல்லாமல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் வேறு அதிகமாக இருக்கா. ஸோ அதனால வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாட்டர் வந்து எடுக்கணும். உடம்புக்கு வந்து தண்ணி குடிக்கணும். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணி குடிக்கணும். அதுவும் ஐஸ் வாட்டர் இல்லாமல் நார்மல் வாட்டர் தான் குடிக்கணும். மண்பானையில் குடிக்கும்போது உடம்புக்கு நல்லது. சால்ட், கொத்து பரோட்டா. ஸோ கொத்து பரோட்டா போடுற மாதிரி ஆனியன் நம்ம நல்லா இது போல் சாட்டேஜ் பண்ணிக்கணும். ஸோ நான் எதுக்காக தோசை கல்லில் வச்சுருக்கிறேன்னா நம்ம இதில் தான் வந்து ஆம்லேட் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ ஆம்லேட் மட்டும் தான் டின்னரு, வேறு எதுவும் ரைஸ் இன்னைக்கு ரைஸ்லாம் குக் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக ஃபிஷ்ஷு வந்து லஞ்சுக்கு சாப்பிட்டோம், அதோட சரி. ஸோ நான் மட்டும்தான் ஃபிஷ்ஷு. என் ஹஸ்பண்ட் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அவங்க ப்ரெட் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். சில பேர் ஒய்ஃப்லாம் வந்து ஃபிஷ் சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் சாப்பிடுவேன், ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் சாப்பிடாத ஒரு காம்பினேஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. செம காண்டாவும் சாப்பிடலன்னா. வதக்கியாச்சு.
இது வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆம்லெட். ஆனால் க்ரீன் சில்லி போட மாட்டாங்க, ரெட் சில்லி பவுடர் போடுவாங்க. ஸோ நார்மல் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து சேர்ப்பாங்க எங்கள் வீட்டில். இப்போல்லாம் காஷ்மீரி மிளகாயெல்லாம் இல்லை. ஸோ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஸோ ப்ரெட்டு வாங்கிட்டு வந்ததில் லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டுட்டு காக்காய்க்கும் டாக்குக்கும் வச்சாச்சு ப்ரெட்டு. ஸோ இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அதுவே சரியாக கட் பண்ணவே காணும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ பேக்கரி ப்ரெட்டு வந்து இப்படி தான் இருக்கும். இதை நாம் தான் கட் பண்ணணும். கட் பண்ணியிருந்தால் இன்னும் அங்கே வந்து கட் பண்ணல. ஸோ இப்படி இருக்கா ப்ரெட்டு. நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ப்ரெட்டை வச்சு, ஸோ இந்த ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு மோல்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷார்ப்பாக கொடுத்துருப்பாங்க. இது ஷார்ப்பாக இருக்கும், பிளேடு மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்து ஃபுல்லாக சீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை இப்படி வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு
அப்படியே வை, ஒரு
ஸோ இந்த மாதிரி
Wow, very good.
Bread இது இப்படி இருக்கும். ஸோ இங்கே ஹார்ட் ஷேப்பில் வச்சுருக்கிறேன்னா இதுக்குள்ளே நம்ம ஸ்டப்பிங், அதாவது எக் ஸ்டப்பிங்கை வந்து நம்ம இதில் வந்து ஸோ இதில் சேர்த்து நம்ம அப்படியே எக் ரோஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நான் இந்த டிசைனில் எடுத்திருக்கேன். ஸ்டார் ஸ்டோ, இது வந்து ஃப்ளவர். ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாமா?
ஓகே.
ஸோ இதை அப்படியே அழகாக வச்சுருவோம். நெக்ஸ்ட் ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை அப்படியே வச்சுடுவோம். ஸோ இங்கே வந்து இப்படி வச்சுட்டு அடுத்துக்கு வந்து அடுத்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்காகனா, ஸோ இது கொஞ்சம் ஈவனாக இருக்காது, அன்ஈவனாக தான் இருக்கும். ஸோ அதனால் இல்லை, இப்போ இது வந்து ஸ்டார், இது ஓகேவா? ஸ்டார் இது வந்து ஒரு லெவல் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணிட்டாவே கொஞ்சம் வந்து இது இப்படி தான் இருக்கும். ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் இது இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது சொல்லிட்டு ஸ்டார். ஸோ கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்டாரில் பெருசு வந்து இது, இதில் இன்னொரு சைஸ் மோல்டும் இருக்குது எங்கிட்ட.
அப்படியே வச்சு.
ஸோ இதெல்லாம் நான் ட்ரை பண்ண போகிறேன். இது வந்து கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளேட் மாதிரி இருக்கிற ஷார்ப்பை பார்த்துக்கிட்டோம்.
ஸோ இந்த மாதிரி இதை அப்படியே நம்ம எடுத்துட்டோம்னா வாவ், இப்போ எப்படி இருக்குது. ஸோ இதையும் நம்ம வச்சுட்டு இந்த குட்டி ஸ்டாரை இப்படி வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசைன் இருக்கு இல்லையா, ஸோ இதை எடுத்துக்கலாம் நம்ம இப்போது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேக்குக்கெல்லாம் டிசைன் கட்டர் தான் இது வந்து மெயினாக. ஸோ வாவ், இந்த மாதிரி டிசைனில். ஸோ இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதுக்குள்ளே ஸ்டப்பிங் வந்து ரவுண்டில் இந்த 3 வாங்கியிருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இருக்கும், இது 3 இருக்கும், ஸ்டாரில் ஒரு 3 இருக்கும், ஹார்ட்டில் வந்து 3 இருக்கும். ஸோ ஹார்ட்டில் வந்து மீடியம், அதுக்கப்புறம் பெரிய கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும். ஸோ இந்த ரவுண்டு கட் பண்ணி அழகாக எடுத்தாச்சு. ஸோ இப்போது அழகாக நம்மளுக்கு ஒரு கட்லைட் மாதிரி இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போது இதுக்குள்ளே நம்ம ஸ்க்ரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா ஹார்ட்டு தான் வந்து போட போகிறேன். அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா கட் பண்ணிடும் அது. ஸோ ப்ரெஸ் பண்ணணும் மெயினாக. இது கொஞ்சம் வந்து திக்னஸ் தான். வாவ், இது ஒரு அன்னீவனாக இருக்குது. ஓகே, ஹார்ட் எப்படி இருக்குது?
சூப்பர், நல்லா இருக்கு.
ஹார்ட் எப்படி இருக்குது? அழகாக இருக்குது.
ம் ம்
ஸோ இதில் வந்து என்னென்னா இது லாஸ்ட்டு. ஸோ இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம். வாவ்,
ம் சூப்பராக.
எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ
ம் அப்படியே வை, அது மேலே நிற்க வை இங்கே அதுக்குள்ளே. ம்.
கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் பவுடர். ஸோ இது வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே வந்து போடு கொஞ்சம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெப்பர். ஸோ வந்து பெப்பர் எப்போவுமே நான் வந்து மிளகுத்தூள் இதிலே சேர்த்துருவேன். எக்குக்கு வந்து பெப்பர் நல்லா போடணும். ஸோ அதனால் பெப்பரை போட்டுட்டு ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு தான் எக்கு வந்து உடச்சி ஊற்றணும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவியாச்சு. இதுக்கு மேலே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை நம்ம நல்லா வந்து எடுத்துக்கலாம்.
அது ஏன் மசாலா பொடி போட்டாவே உங்களுக்கு தும்பல் வருது? எங்கேயோ இருக்கீங்க பக்கத்தில், நான் தான் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அது உடனே டக்குன்னு மூக்கு கடிக்கும். அந்த அந்த
இது மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எக்கு வந்து இதில் உடச்சி வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம எக்கு உடச்சிட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணும்போது அந்த ஒரு மாதிரி வந்து நம்மளுக்கு அது மசாலா வந்து மிக்ஸ் ஆகாது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். இந்த ஸ்டப்பிங், பிரெட் ஸ்டப்பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கை. ஸோ இப்படி தான் நான் வந்து ஆப் ஆயில் ஒன்று போட போகிறேன். ரெண்டாக ஒன்றா எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து ஆப் ஆயில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து அது பிடிக்காது. அது வந்து நல்லது தான் வந்து சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த மாதிரி எக் ஆப் ஆயிலாக சாப்பிடணும், நல்லது. ஸோ நான் ஜிம்முக்கு போகும்போது அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவிச்ச முட்டை, பாயில் பண்ண எக்கு. ஸோ வந்து அதில் சில, அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து ஜிம்மில் சொல்ல மாட்டாங்க. சில பேருக்கு வந்து ஒயிட் எடுக்க சொல்லுவாங்க. ஒயிட் மட்டுமே ஒரு 20 எக் எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோ எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை மேலே இன்னொரு முட்டை வச்சு உடைப்போமா? ஸோ உடைச்சாச்சு. முட்டையை முடிஞ்ச அளவுக்கு ரூம் டெம்பரேச்சர்லேயே வைங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். நெக்ஸ்ட் முட்டை
ஏன்
ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். சில முட்டை வந்து அழுங்கிட்டு இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது தெரியாது. இவ்வளோ நேரம் ரெண்டு முட்டையை உடச்சிய, இப்போ நீயே உடஞ்சிட்ட பத்தியா? இதுதான். இதுல என்ன தெரியுது? யாராவது ஒருத்தரை நம்ம வந்து காயப்படுத்தினாவோ ஸோ அது நம்மளுக்கு திருப்ப அப்படியே வரும்ன்றது தான். முட்டை மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை கூட.
முட்டைக்கு இந்த அட்வைஸா?
முட்டை இல்லை, சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுறதுலேயே ஒரு வேலையை வச்சுட்டு இருப்பாங்க சில பேர் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் நிறைய வந்து அந்த மாதிரி கஷ்டங்களை பட்டிருக்கேன். ஸோ அதனால தான்
அதெல்லாம் நினைக்கவும் கூடாது.
நினைக்கலன்னா வாழ்க்கையே வாழ முடியாது.
சொல்கிறவங்க வந்து சொல்லின்னு தான் இருப்பாங்க. அதுக்கோசரம் நான் இது பண்ண முடியுமா?
எப்பவுமே நல்ல விஷயத்த மறந்துடுவேன் நான், ஈஸியாக அதை அடுத்த நிமிஷமே மறந்துடுவேன்.
ம் ம்
ஸோ வந்து யாராவது காயப்படுத்தினாங்களோ இல்லை யாராவது வந்து நம்மளை டிப்ரெஷனுக்கு தள்ளுறாங்களோ, ஸோ அவங்கள வந்து மறக்கவே மாட்டேன் லைஃப் லாங் ஃபுல்லாக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்கும் வந்து உடச்சி சேர்த்தாச்சு. நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்தால் மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த எக்குலாம் நம்ம கையில் அப்படியே இருக்கும். ஸோ உடைக்கும் போது நம்மளுக்கு அது இதுவாகுது இல்லையா, அதனால தான் அது மாதிரி ஸ்மெல்லாகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம அப்படியே வந்து வேறு ஏதாவது திங்ஸோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போது அதுலேயும் நம்மளுக்கு அப்படியே அந்த எக்கோடைய ஸ்மெல்லு வரும். முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பவுமே சரி ஏதாவது ஒரு திங்ஸ் எடுங்கன்னா உடனே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்குவேன். ஸோ அந்த மாதிரி தான்.
என்ன மாதிரி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நல்லா அந்த நம்ம ஃபஸ்ட்டே இந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணதுனால நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் மாதிரி வராது. ஸோ அங்கங்கே மசாலாவும் அப்படி அப்படியே தேங்கி இருக்கும், ஈவனாக இல்லாமல் அன்ஈவனாக இருக்கும். பட் நம்மளுக்கு வந்து பிரெட் ஸ்டப்பிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து க்ரீன் சில்லி போடாமல் எங்கள் அம்மா வந்து எங்களுக்காக இது வந்து எங்கள் ஃபேமிலி, இப்போ ஒவ்வொரு ஃபேமிலிக்கு ஒரு சாங்ஸ் இருக்கிற மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கு இந்த எக்கோட இது இருக்குது. ஸோ இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணியாச்சு. ஸோ இது நல்லா பீட் பண்ணியாச்சு. பீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இது தேவையில்லை. இந்த ஸ்போக்கை வந்து தூக்கி போட்டுடலாம்.
எங்க
டஸ்ட் நம்ம வந்து வாஷ், சாரி டஸ்ட், ஐயோ சிங்கில் போடலான்னு சொல்ல வந்தேன்.
டஸ்ட்பின்லையா?
ஓகே, இப்போ இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சிங்கில் போடுறதுக்காக தான் நான் சொன்னேன். நீங்கள் இருக்கீங்க பாரு, நல்லா கோத்து விட்டுருவீங்க, அப்புறம் எனக்கு என்னன்னு இருப்பீங்க நீங்கள். சரியான ஆள். ஸோ இப்போ நான் ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஷேப் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸோ இப்போது சுற்றி ஆயில் மட்டும் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு லைட்டாக இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம் பண்ணிட்டேன். ஸோ வந்து இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம மோல்டு வந்து எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஹார்ட் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இப்படி போட்டாச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஸோ இந்த மாதிரி ஸ்டப்பிங் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிடணும். ஏன்னா ஆயில் வந்து லைட்டாக போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காத இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் இப்போ இதில் வந்து ரெண்டு பீசஸ் வந்து போட போகிறேன். ஸோ இப்படி ஒன்று வச்சுட்டு இப்படி ஒன்று வச்சிடலாம். ஸோ இப்போ இது ரெண்டுத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான்.
குழந்தைங்களே இல்லை, நம்மளுக்கு ஆசைப்பட்டு நம்ம சாப்பிடணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ ஆயில் சுற்றி வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஹை ஃப்ளேம் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வந்து சிம் பண்ணியிருக்கேன், லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து இந்த ஸ்டஃபிங்கை வந்து ஃபுல் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து செட் ஆகணும் இது. ஸோ செட் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுடுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்கில் ஸ்டப் பண்ணி நம்ம அப்படியே வந்து கூட சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி எக்கில். ஸோ இந்த மாதிரி 2 இருக்கு இல்லையா ஹார்ட் வந்து. ஸோ இதை அப்படியே எக்கில் வந்து டிப் பண்ணி ஸோ நம்ம அப்படியே போடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். லைட்டாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம், சும்மா ஒரு ட்ராப் மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு டக்குன்னு கருகாது, பட் அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி இந்த ஷேப்பு கொஞ்சம் ஷேட் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் நம்மளுக்கு அதை கட் பண்ணி சாப்பிடும்போதோ இல்லை அப்படியே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆயில் சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு ஒரே ஒன்று மட்டும் போடுறோம். ஏன்னா ஒன்று போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஷேப்போடு நம்ம எடுக்க முடியும். பட் இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டப்பிங்கை ஃபுல் பண்ணிக்கலாம். ஓகே, வாவ், சூப்பராக இருக்குது. அந்த ஹார்ட்டோடைய நல்ல ஒரு மல்டி, அதான் நைட்டுன்னு எப்படி இருக்குது தெரியல வீடியோ, பட் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் இங்கே வந்து பார்க்கறதுக்கு நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஸ்போக்கை வந்து நான் தூக்கி போட்டேன் சிங்கில்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்டா எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தீஞ்சு போச்சு, ஏன்னா எடுக்கிறதுக்குள்ள நான் வந்து சிம்டா எடுக்கிறதுக்காக போனேன்னா ஹார்ட்டு கருகிடுச்சு.
அட்டை கருகிடுச்சா?
நான் ரியல் ஹார்ட்டை சொல்லலை, அப்புறம் யாராவது வந்து அதுக்கு வேற ஏதாவது கமெண்ட் பண்ணாதீங்க. பட் நான் வந்து சொன்னது ப்ரெட்டோடைய ஹார்ட் ஷேப்பை. ஸோ விடுங்க, ஒன்று கருகுனா போதும், இன்னொன்று வச்சு கவர் பண்ணிவிடுவோம்.
கால் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஸோ இதையும் இப்படி எடுத்து வச்சாச்சு. இந்த நெக்ஸ்ட் இருக்கவே இருக்குது, இன்னொரு ஹார்ட் பண்ணிக்கிறோம்ல, அதை வச்சு சூப்பராக பண்ணிவிடுவோம். ஸோ இப்போது இதில் ஃபைனல் இதில் வந்து கரெக்டாக எடுத்திருக்கேன். அது எப்படி இருந்தாலுமே இது வந்து திருப்பி போடும்போது அது வந்து லிக்விடாக இருக்குல்ல, அதனால் வந்து அப்படி தான் ஆகும். ஷேப்லாம் வராது. ஸோ நம்மளா வந்து ஏற்படுத்திக்கிறது தான். ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட் இது. ஸோ இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெட்டில் போட்டு இப்படி ஹார்ட் ஷேப் வரலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். எதுக்காக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இப்படி சேர்த்துப்போம் அழகாக. இதையும் கருகிட போத அப்படியே தூக்கி போடு போச்சு. ஸோ இது கரண்டி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ இருந்தாலே பரவாயில்ல, அப்படி இப்படியே தூக்கி போட்டு ஸ்டார் மாதிரி இருக்குது. பயப்பட வேண்டாம், பயப்படாமல் தூக்கி அப்படியே அழகாக வச்சுருவோம். ஸோ இப்போ அப்படியே எடுத்துக்கலாம். கொலாப்ரேஷன் பண்ணுற மாதிரி இது பார்க்குறது. ஸோ இப்போ இதை இந்த ஹார்ட் நல்லா தானே வந்துருக்குது. ஸோ எதுக்காக ஃபீல் பண்ணணும்? ஸோ இப்போ வந்து இதுக்காக ஆயில் வந்து லைட்டாக ஊற்றிட்டு, ஏன் உங்களுக்கு தூக்கம் வருதா? மிட் நைட்டில் வீடியோ எடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறான்னு நினச்சிட்டு இருக்கியோ? ஸோ வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும், பட் அதுக்காக தான் நான் ரிஸ்க் எடுத்துகிட்ருக்கேன். சரியாகவே வீடியோவே போஸ்ட் பண்ணுறதில்ல நான் இப்போ வர வர. ஸோ ஹார்ட் எடுத்தாச்சு, ஸ்டார் எடுத்தாச்சு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஹார்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஹார்ட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சமாக ஒரு பீஸ் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஸோ அப்படியே ஆம்லேட்டாக போட்டுக்க போகிறேன். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. ஆனால் க்ரீன் சில்லி இருக்காது, கரம் மசாலா போட மாட்டாங்க. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவாங்க எங்கள் அம்மா வந்துட்டு. ஸோ இதுதான் எங்களுடைய ஃபேவரட்.
இப்படியே வந்து சைட்லாம் கொஞ்சம் அப்படியே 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 கேப் பண்ணி போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் அது. ஆனால் திருப்பி போடும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தா உடஞ்சி போச்சே இது. So omelette. So இப்போ ஆயில் வந்து ஊற்றிட்டு மினி ஆம்லெட் ஹாஃப் பாயில் போடுறதுக்காக எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன். ரெண்டு முட்டை. ஸோ ஹாஃப் பாயிலுக்காகவே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும் இது எக்குக்காகவே. ஸோ எக்குக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் இது. இதுக்கு சால்ட்டோ வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம், பெப்பர் கூட வந்து சேர்க்க வேண்டாம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இது அப்படியே இருக்கணும், அதுதான் பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆஃப் பாயில், நான் சாப்பிடுவேன். ஸோ ஃபைனலாக ரெடி பண்ணிட்டேன். டின்னர் இதுதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கும் என் ஹஸ்பண்ட் நாங்களும் சாப்பிட போகிற டின்னர் வந்து தான். ஸோ ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் இப்படியே இந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ டபுள் சைடு வந்து எக் இருக்கும், சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட் இருக்கும். ஸோ வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நீங்களும் அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து இந்த ஸ்டப்பிங் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.